Tiruvallur அருகே ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கொப்பூர் கிராமத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆடி மாத தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்று நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டுதல், யாகசாலை பூஜைகள், அம்மனுக்கு நாள்தோறும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் அம்மன் திருவீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்து புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இவ்வூர்வலம் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையோடு முக்கிய வீதிகள் வழியாக வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனமும் செய்தனர்.
Yeah.